இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பக்கமும் வெட்டிட்டோம், பேக் பக்கமும் வெட்டிட்டோம். நம்ம கரையும் கரையும் ஒன்றா போட்டோம் பார்த்தீங்களா, அந்த அளவு போக மீதம் இருக்கிற துணியில தான் நம்ம வந்து ஸ்லீவ் எடுக்கணும்னு சொன்னோம். இப்போ அதே மாதிரி இந்த 5 கரபாகமான பிட்டும் நம்மளுக்கு ஒதுங்கி இருக்கு. அப்படியே என்ன செய்கிறோம், நம்ம இப்படி மடிச்சுக்கிறோம். இப்படி மடிச்சாச்சு. மடித்து நல்லா ஒன்று போல் வச்சுக்கிறோம். இது மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் வெட்டி பாருங்கள், வெட்டி தச்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும். துணி வந்து வேஸ்டேஜ் ஆகாது, பத்தலைன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. இப்போ நம்மளுக்கு இது கரபாகம் இருக்குது. இப்போ நம்ம அளவு எடுத்துக்க வேண்டியதை இப்படி நான் மடிச்சுக்கிட்டேன், மடித்து போட்டுக்கிட்டேன். ப்ளவுஸோட அளவு வந்து கை வந்து கொஞ்சம் கட்டையாக கேட்டிருக்காங்க கஸ்டமர் வந்து, இது கொஞ்சம் நெட்டாக இருக்குது, அதனால் இது சென்னையில் தைச்சது, நீங்கள் கொஞ்சம் கட்டையாக, நான் உங்களுக்கு வாடிக்கையாக தச்சு கொடுத்து அனுப்புவேன். இப்போ நம்மளுக்கு கரெக்டான அளவுக்கு நம்ம வந்து அளவு ப்ளவுஸை போட்டுக்கிட்டோம். கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு நம்மளுக்கு கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம இருக்கிற துணியை அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா இந்த கரபாகத்தோடு இருக்கிற துணியை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஒரு இன்ச்சு தையலுக்கு நம்ம விட்டுக்கணும். இப்போ நம்ம இந்த அளவு ப்ளவுஸோட கையை நம்ம எடுத்துருவோம். எடுத்துட்டு நம்ம ஸ்கேல் வச்சு அதில் எப்படி பாக்ஸ் போட்டு கையை வெட்டுறதுங்கிறத நான் சொல்கிறேன். ஸ்கேல் எங்கம்மா? இது வந்து நம்ம கை வந்து பட்டி மடித்து அடிப்போம் இல்லையா, அதுக்கான கோடு தான் இது. இப்போ நம்ம 5 ப்ளவுஸையும் ஒன்றா போட்டு மடித்து போட்டுக்கிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து நம்ம வெட்டும்போது ஒரு புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தால் இந்த மடிப்பு பக்கம் நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். ஏன்னா நம்ம அது மாதிரி தான் அளவு எடுக்கிறோம். நம்ம இந்த பக்கம் இந்த லென்த்தை வந்து இந்த பக்கம் போட்டுட்டு அளவுகள் எடுத்து வெட்டும்போது அப்புறம் விட்டு நாளாக போயிடும். அதனால நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நான் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நல்லா தைக்க மனப்பாடமாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, வெட்டுறதுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அந்த அளவுக்கு நம்ம கரெக்ட் பண்ணி வெட்டிக்கலாம். நம்ம புதுசாக கற்றுக்கணும்னா மெயினாக மெமரியில் வச்சுக்க வேண்டியது இது வந்து உயரம், இது வந்து ஆம்கோல் சைடு, நம்ம கை ஜாயின் பண்ணுறோம் இல்லையா அந்த சைடு நம்ம இப்படி தான் போட்டு வெட்டணும். இப்போ நம்ம வந்து பட்டி மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சுக்கு ஒரு லைன் கொடுத்துக்கிட்டோம். அப்புறம் இதை வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டோம். இந்த புள்ளி எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா, இந்த புள்ளி வந்து நம்மளுக்கு இந்த ஜாயிண்ட்டுக்காக, இந்த ஜாயிண்ட் வருது இல்லையா அதுக்காக வச்சுருக்கோம். இது வந்து நம்ம தையலுக்காக விட்டுருக்கோம். இப்போ இதில் நம்ம ஒரு லைன் கொடுத்துருவோம்.
ரொம்ப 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 ஈஸியான மெத்தட் தான். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா 5 ப்ளவுஸுக்கும் இப்போ நம்ம 10, அதாவது 5 5 ப்ளவுஸாக 5 ப்ளவுஸோட கையும் இதில் இருக்குது. அப்போ மடித்து போடும்போது 10 ஆயிருச்சா, கொஞ்சம் சிசர் கட் பண்ணுறது. இப்போ நம்ம கை வெட்டிட்டோம். இதில் வந்து என்ன செய்யணும்னா கவர் தட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த கவர் தட்டு எடுக்கிறது எப்படின்னா, இது வந்து ஒரே கலர் துணியாக இருக்கிறதுனால எந்த பக்கம் வேணாலும் நம்ம கவர் தட்டு எடுத்துக்கலாம். அதுவே உள்ள வெளியே பிசுறு பார்த்து தைக்கிற துணி அப்படின்னா நம்ம வந்து பார்த்து உள்ள வெளியே பார்த்து வெட்டணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து வெட்டிட்டோம் பாருங்க. இதில் வந்து இந்த சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, கவர் தட்டு எடுத்தது நம்மளுக்கு ஃப்ரண்ட் பக்கம், அதாவது முன் பக்கம் வரணும். இவங்க வந்து துணி கொஞ்சம் அளவு அதிகமாக இருக்குது பாருங்க. இந்த கிளாத் வந்து நம்மளுக்கு பேக் பக்கம், பின் பக்கம், முதுகு பக்கம் வரணும். இதை நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம தைச்சாலே ப்ளவுஸ் நல்லா கட்டிங் வந்து கரெக்டாக கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம முன்பக்கம் வெட்டிட்டோம், பின்பக்கம் வெட்டிட்டோம், கை வெட்டிட்டோம். இனி மெயினாக வெட்ட வேண்டியது என்ன இருக்குது? இப்போ ப்ளவுஸ் வந்து முன்பக்கமும் பின்பக்கமும் நம்ம வெட்டிட்டோம். அந்த கிராஸ் பட்டி வெட்டணும் இல்லையா, அதுக்கு வந்து பாருங்கள் நம்மளுக்கு அளவு வந்து பாருங்கள் 9 இன்ச்சு இருக்குது. நம்ம இதில் கொஞ்சோண்டு லைட்டாக கிராஸ் தட்டி விட்டு அப்படியே மடித்து வச்சு நம்ம கிராஸ் பட்டி தச்சுக்க வேண்டியது. இந்த சென்ட்ரு வந்து நம்மளுக்கு தச்சு முடிய 6 இன்ச்சு இருந்தால் போதும். அதுக்காக இந்த கிராஸ் நம்ம வெட்டிடுறோம் இல்லையா, தச்சு முடிய அந்த பட்டி எப்படி நான் உங்களுக்கு தச்சு அந்த ப்ளவுஸில் வைக்கிறேங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த கிராஸ் வந்து நம்ம வெட்டுவோம். நம்ம முன்பக்கம் எடுத்தோம் இல்லையா, அதே பீஸ் தான் அப்படியே போட்டுக்கிட்டோம். அவ்வளோதான். நம்ம எவ்வளோக்கு தேவையோ நம்ம வந்து இதை அப்படி மடிச்சுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு 5 ப்ளவுஸுக்கும் கிராஸ் பட்டி நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கற்றுக்கணும்னு ஆர்வம்.
இப்போ 5 ப்ளவுஸுக்கும் ஒரே கட்டிங்கில் கை வெட்டியாச்சு. முன்பக்கத்துக்கான அந்த கிராஸ் பட்டியும் நம்ம வெட்டிட்டோம்.
இப்போ பின்பக்க அளவு வெட்டியாச்சு, முன்பக்க அளவும் வெட்டியாச்சு, ஸ்லீவ் வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம